திர்மிதியில இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறாவது செய்தி. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பக்கத்துல வைத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை பாருங்க. நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம். தேர்தல் காலம் வந்தா நம்ம எதிர்வு கூறலோடு மாத்திரம்தான் இருக்கிறோம், பிரார்த்தனை என்பது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் அல்லாஹ் கிட்ட கேளு, நீ கேட்டா நீ அல்லாஹ் கிட்ட கேளு. வஇதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு, பாதுகாப்பு தேடினால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடு, நீ பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய். அறிந்து கொள், வலவ் அன்ன அன்னல் உம்மா, ஒட்டுமொத்த சமூகமும், என்ன பாடம் என்று பாருங்க, இலங்கை சமூகம் அல்ல, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஏதாவது ஒரு நலவு செய்ய நாடினால் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் அது தீங்குதான் என்று இருக்குமாக இருந்தால் ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு நலவு செய்ய நாடினாலும் நலவு செய்ய முடியாது. இதுதான் ரப். இலங்கையில் அல்ல சகோதர சகோதரிகளே, உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து உங்களுக்கு நலவு செய்ய நாடி அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் தீங்குதான் நடக்க வேண்டும் என்று இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு காலமும் நலவு நடக்காது. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் நலவு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி எழுதி ஒட்டுமொத்த சமூகமும் தீங்கு செய்ய நாடினாலும் அல்லாஹ்வுடைய நலவுதான் நடக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு பின்னால என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? ருஃபிஅத்தில் அக்லாம், பேனை எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்துல நானும் நீங்களும் பிறப்பதற்கு முதல் என்னுடைய தலையெழுத்தையும் உங்களுடைய தலையெழுத்தையும் என்னுடைய ஹயாத்தையும் உங்களுடைய ஹயாத்தையும் மௌத்தையும் நிர்ணயம் செய்த அல்லாஹ் இந்த உலகத்தில் உள்ள தமிழர்கள், இந்துக்கள், பௌத்தர்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாத உறவுகள் அத்துணை பேருக்கும் அல்லாஹ் தான் நிர்ணயம் செய்கிறான். எதை கொடுப்பது யாருக்கு, எதை எடுப்பது யாரிடத்திலிருந்து எடுப்பது, முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இந்த ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்குகின்ற அத்துணை மனித சமூகத்துடைய பரிபாலனை அத்துணையும் அல்லாஹ்வுடைய பக்கம் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது என்பதை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறது. பாருங்க இந்த வசனத்தை, குல் நபியே சொல்லுங்கள், லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹு தஆலா விதித்ததை தவிர எங்களுக்கு எதுவுமே இந்த உலகத்தில் நடக்காது.
அல்லாஹு தாலா விதித்ததை தவிர, எழுதியதை தவிர எதுவுமே எங்களுக்கு நடக்காது. ஹுவ மௌலானா, நீதான் யா அல்லாஹ் எங்களுடைய பாதுகாவலன். இவர் ஒரு தேர்தல் விஞ்சா விஞ்ஞாபனத்தை அடிக்கலாம், இவர் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடலாம், இவர் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடலாம், இவர் உங்களை பாதுகாப்பது என்று சொல்லலாம், இவர் உங்களுடைய எதிரி என்று சொல்லலாம், இவர் உங்களுடைய ஆதரவாளர் என்று சொல்லலாம், இந்த கட்சி வந்தால் நல்லம் என்று சொல்லலாம், இந்த கட்சி தான் வர வேண்டும் என்று ஒருவர் பேசலாம். யாரு வந்தாலும் யாரு வராவிட்டாலும் ஹுவ மௌலானா, யா அல்லாஹ் நீதான் எங்கட பாதுகாவலன். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எல்லாரையும் பாதுகாப்பவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். குறிப்பாக இந்த முஸ்லிம் சமூகத்தின் பாதுகாவலன் அல்லாஹ் ஹுவ மௌலானா, நீதான் எங்களுடைய பாதுகாவலன். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்கள் அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்கட்டும், மூமின்கள் அல்லாஹுவின் மீது பூரண நம்பிக்கை வைக்கட்டும். ஆட்சியாளனின் மீது அல்ல, பார்லமன்ற உறுப்பினர்களின் மீது அல்ல, இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களின் மீது அல்ல, இந்த நாட்டிலே வெளிப்பட வெளி வெளியிடப்படுகிற தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மூலம் அல்ல, அதையும் தாண்டி முஸ்லிம்கள் அல்லாஹுவின் மீது பூரண நம்பிக்கை வைக்கட்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை நானும் நீங்களும் பார்க்கிறோம்.